வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம போன பதிவில் எட்டி விதையினை மணியாக கோப்பதற்காக தனியாக ஒதுக்கி வச்சுருந்தோம். அந்த விதையை தான் நம்ம எடுத்து இப்போ மாலையாக கோர்த்து அதை காளி மந்திர பிரயோகத்திற்காக பயன்படுத்துறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது 54 மணி கொண்டு இந்த எட்டி மாலை, அதை எட்டி விதையுடைய மாலையானது தயார் செஞ்சாச்சு. இதை நம்ம காளியுடைய மந்திரம் ஜபிக்கிறதுக்காக இந்த மாலையை நம்ம பயன்படுத்த போகிறோம். அதற்காக தான் தயார் செஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் ரொம்ப அந்த விதையுடைய உட்கூட்டு அழுத்த அதிகமாக இருக்குது. இதில் இந்த மாலையில் கோக்கிறது ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. அதிசக்தி வாய்ந்ததாக இதை நம்ம மாற்ற போகிறோம். இதில் காளிக்குரிய மந்திரத்தை ஜபிச்சு எந்த ஒரு பேய், பிசாசு, பில்லி, சூன்யம் போன்றவை நெருங்காமல் இருப்பதற்காக இந்த மணியை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.